வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு குறள், ஒன்பதாவது குறள், கோழில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாழை வணங்காத்தலை. இதோட ஓஷோ பார்வை எப்படி இருக்கலாம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்.
ஏன்னா குறளுக்கு ஒரு நேரடி பொருள் இருக்கு. அதாவது அந்த எட்டு நல்ல குணங்கள் உள்ள இறைவனோட பாதங்களை வணங்காத தலை, அது புலன்கள் இருந்தும் வேலை செய்யாத மாதிரி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்க.
ம் சரிதான். ஆனா ஓஷோ பார்வை வந்து அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமே.
ஆமா, ஓஷோ இதை நேரடியா விளக்கல. ஆனா ஒரு தத்துவங்களோட அடிப்படையில இதை எப்படி ஒரு உள்நோக்கின பார்வையா, ஒரு அகப்பயணமா பார்க்கலாம்னு யோசிக்கிறது தான் இங்க நம்ம நோக்கம்.
நிச்சயமா. ஓஷோ வந்து இந்த வெளிக்கடவுள்ங்கிறத தாண்டி உள்ள இருக்கிற பிரக்ஞை, அந்த விழிப்புணர்வு, அத பத்தி தானே அதிகம் பேசுவாரு.
ஆமா, அப்போ அந்த ஓஷோ பார்வையில குறள்ல சொல்ற என் குணத்தான் யாரு, அப்புறம் தாழை வணங்குதல்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் பூஜை பண்றதா இல்லையா?
இல்ல இல்ல, ஓஷோ பார்வையில என் குணத்தான்ங்கிறது நமக்கு வெளியே இருக்கிற ஒரு சக்தி இல்ல.
ம்.
அது வந்து நமக்குள் இருக்கிற, ஏன் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற அந்த உச்சக்கட்ட பிரக்ஞை, அந்த விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லலாம்.
ஓ, அப்போ அந்த எட்டு குணங்கள், அன்பு, கருணை, அதெல்லாம்
அது வந்து அந்த பிரக்ஞையோட தன்மைகள், அதுக்கு எல்லை இல்லைங்கிறத காட்டுற குறியீடுகள். அன்பு, உண்மை, விழிப்புணர்வுன்னு அந்த மாதிரி. வணங்குதல்ங்கிறதும் உடம்பால செய்யறதில்ல.
அப்படியா?
ஆமா, அது வந்து அந்த நான்னு சொல்றோமே, அந்த அகங்காரம், அத விட்டுட்டு அந்த பிரபஞ்ச ஓட்டத்தோட நம்மள இணைச்சிக்கிறது. ஒரு உள்ளார்ந்த சரணாகதி. தலையால இல்ல, இதயத்தால கரையறது மாதிரி.
இது கேட்கவே வித்தியாசமா இருக்கு. அப்போ வணங்காத தலைன்னு குறள் சொல்றது கடவுளை கும்பிடாதவங்கள மட்டும் சொல்லலையா? ஓஷோ பார்வையில அது என்ன?
இல்ல, அது வந்து அந்த அகங்காரத்தால நிரம்பி வழியிற மனசு, எனக்கெல்லாம் தெரியும், நாம் பெரிய ஆளுன்னு நினைக்கிற அந்த இருமாப்பு, அதுதான் வணங்காத தலை.
சரி சரி,
அந்த மாதிரி தலை வந்து உண்மையா பார்க்க விடாது, சுத்தி இருக்கிற அழக மர்மத்தை உணர விடாது. நான் நான்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். ஓஷோ சொல்ற மாதிரி வணங்குதல்னா அந்த நா கரையறது, மௌனமாகிறது.
புரியுது. அகங்காரம் குறையணும். சரி, அப்போ அந்த ஓமை கோழில் பொறி, அதாவது செயல்படாத புலன்கள், அது எப்படி மாக்குறது? நம்ம புலன்களை எல்லாம் நல்லா தானே வேலை செய்யுது.
ம் நல்ல கேள்வி. ஓஷோ இதை எப்படி பார்த்திருக்கலாம்னா, நாம பல நேரம் விழிப்புணர்வே இல்லாம ஒரு இயந்திரம் மாதிரி வாழ்றோம் இல்லையா, அதத்தான் இது குறிக்குதுன்னு சொல்லலாம்.
ஓ, இயந்திரத்தனமான வாழ்க்கையா?
ஆமா, கண்ணு இருக்கு, ஆனா உண்மையா பாக்குறோமா? காது இருக்கு, ஆனா இந்த கணத்தோட அமைதியோ இசையோ கேக்குறோமா? உள்ளுக்குள்ள அந்த பிரக்ஞையோட தொடர்பு இல்லைன்னா புலன்கள் இருந்தும் ஒரு பிரயோஜனமோ இல்ல. அதுதான் கோழில் பொறி நிலை.
இது இது இன்னைக்கு இருக்கிற நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பொருந்துற மாதிரி இருக்கு.
ஆமா இல்லையா? மணிக்கணக்கா போனை பாக்குறோம், ஆனா எதையும் உண்மையா உள்வாங்குறோமா? இதுதான் அந்த நிலை.
வணங்குதல், அதாவது அந்த அகவிழிப்புணர்வு இந்த புலன்களுக்கு உயிர் கொடுக்கும், அந்த கணத்துல வாழ வைக்கும்.
ஓகே, அப்போ அந்த எட்டு குணங்கள், அன்பு, உண்மை மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் அந்த எண் குணத்தான் கிட்ட, அதாவது அந்த பிரக்ஞை கிட்ட மட்டும்தான் இருக்கா? நம்ம கிட்ட இல்லையா?
இங்கதான் ஓஷோவோட பார்வை இன்னும் ஆழமா போகுது. அவர் வந்து இந்த குணங்களை வெளியே இருக்கிற கடவுளோட சொத்தா பார்க்கல.
அப்போ
இது எல்லாமே ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயே இயல்பாவே இருக்கிற திறன்கள், உள்ளுக்குள்ள உறங்கிட்டு இருக்கிற விதைகள் மாதிரி. இத வெளியே தேட வேண்டாம். தியானம் வழியா உள்ளுக்குள்ள போக போக இத உணர முடியும்.
ஓ, அப்படியா? நம்ம கிட்டே இருக்கா?
ஆமா, அந்த தெய்வீகங்கிறது நம்ம உள்ளத்தோட மனம் மாதிரி. மனசோட சலசலப்பை தாண்டி அமைதிக்குள்ள போகும்போது அந்த குணங்களை உணரலாம். நாமளே அதுவா மாறலாம்.
சரி, ஆனா சரணாகதின்னு சொன்னீங்களே, அது கேட்க கொஞ்சம் பயமா இருக்கே. அடிமைத்தனம் மாதிரி, நம்ம கண்ட்ரோல் போற மாதிரி.
<laughs> புரியுது. ஆனா ஓஷோ பார்வையிலே இது நேர் எதிர். சரணாகதிங்கிறது அடிமைத்தனம் இல்ல, அதுதான் உண்மையான விடுதலை.
விடுதலையா? எப்படிங்க?
நம்மள நாமே போட்டு கட்டி வச்சிருக்கிற அந்த அகங்காரம்ங்கிற சிறையில இருந்து விடுதலை. வாழ்வோட மல்லு கட்டாம அதோட சேர்ந்து ஆடுற ஒரு ஆனந்த நடனம் மாதிரி. அகங்காரம் புடிச்ச தலை எப்பவும் பாரமா இருக்கும். ஆனா சரணடைஞ்ச தலை லேசா, சுதந்திரமா, சந்தோஷமா இருக்கும்.
ம்.
இதுக்கு தியானம் தான் முக்கியமான வழின்னு ஓஷோ சொல்லுவார். மனசோட அந்த ஓயாத பேச்ச நிறுத்திட்டு அந்த மனமற்ற நிலைக்கு போறது, அதுதான் அந்த எண்குணத்தானே உணர்ற வழி, அந்த பிரக்ஞையோட இணையற வழி.
அப்போ சுருக்கமா சொன்னா, இந்த ஓஷோ பார்வையில குறள் வந்து வெறும் மத உபதேசம் இல்ல, இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஷிஃப்ட், ஒரு விழிப்புணர்வுக்கான அழைப்பு, அப்படிதானே?
அதேதான், சரியா சொன்னீங்க.
இது இன்னைக்கு இருக்கிற இந்த அவசர உலகத்துக்கு, எப்பவும் பிஸியா ஓடிட்டே இருக்கிற நமக்கு எப்படி உதவும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம இன்னைக்கு தலைக்கு, அதாவது அறிவுக்கு, பிளானிங்க்கு, இலக்குகளுக்கு, இதுக்கெல்லாம் தான் முக்கியத்துவம் கொடுக்கறோம். நம்ம இதயம், உணர்வுகள், சும்மா இருத்தல், அதெல்லாம் பின்னால போயிடுச்சு.
ஆமா.
இந்த குறள் ஓஷோ பார்வையில அந்த தலையில இருந்து இதயத்துக்கு மாறச் சொல்லுது. எப்ப வாரம் யோசிச்சுட்டே இருக்கிறத விட்டுட்டு இந்த கணத்துல முழுசா இருக்க அழைக்குது. வாழ்க்கையோட அந்த ஆழத்துக்கு, அந்த மர்மத்துக்கும் நாம தலைவணங்க கத்துக்கலன்னா வாழ்க்கை வெறும் சத்தம் போடுற, ஆனா இசை வராத ஒரு உடைந்த ரேடியோ மாதிரி ஆயிடும்னு ஓஷோ சொல்லியிருக்கலாம்.
உடைந்த ரேடியோவா? நல்ல உவமை.
சொல்லப்போனா செய்தி என்னன்னா, விழிப்பா வாழுங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஆக ஓஷோ கண்ணோட்டத்துல இந்த குறள் வெறும் கடவுள வணங்குறத பத்தி மட்டும் பேசல. இது நம்ம அகங்காரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு தியானம் மூலமா நம்ம உள்ள இருக்கிற அந்த ஆழமான பிரக்ஞையோட இணையறதுக்கான ஒரு அகப்பயணத்தை பத்தி பேசுது.
ஆமா. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி.
நீங்க எல்லாரும் யோசிக்கிறதுக்காக இந்த குறள் வழி வணங்குதல்ங்கிறத ஒரு வெளி சடங்கா மட்டும் பார்க்காம, உங்க அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அந்த நான்கிற பிடிய கொஞ்சம் தளர்த்தி, உங்களை சுத்தி நடக்கிற அந்த சாதாரண விஷயங்கள்ல இருக்கிற அற்புதத்தை கவனிக்கிறதுக்கு உங்களை நீங்களே திறந்து கொடுக்கிற ஒரு உள்நிலை பயிற்சியாக, ஒரு விழிப்புணர்வு பழக்கமாக எப்படி மாத்திக்க முடியும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.